செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடாத்தப்பட வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அதிகளவான பொலிசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இலங்கை அரசே, எம்மிடம் இருந்த வலிந்து அபகரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதைக்குழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோரின் பெறுமதி மிக்க நீதி கோருகின்றோம் எனும் தொனிப்பொருளில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் செம்மணியில் இன்று காலை 10 மணி முதல் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும். இது மண்ணல்ல, புதை உண்மை, அதை தோண்டிக் காட்டுவோம். ஐநா செவி கொடு, ஜனாதிபதி கண்விழி, மனித உரிமையை பாதுகாப்பீர். புதைக்குழிகள் அடைக்கலம் அல்ல, உண்மை பேசும் தளங்கள். விசாரணையை துரிதப்படுத்து, செம்மணிக்கா ஒரு நீதி, பட்டலந்தவுக்கு ஒரு நீதியா ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், மதகுரு தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழி பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
1983ஆம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் 1987 தொடக்கம் 1989 அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர்.